வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆர்த்தி ராணி. தலைப்புச் செய்திகள். கலாச்சாரத்தையும் வளர்ச்சியையும் தழுவி நம் நாடு வேகமாக முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தொலைநோக்கு திட்டங்களால் ஊடக பொழுதுபோக்குத்துறை சிறந்து விளங்குவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் 8000 கோடி ரூபாய் மதிப்பில் கிராம சாலைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் ஓரிரு தினங்களில் நிரம்பும் தருவாயில் உள்ளது. இந்திய இங்கிலாந்து மகளிர் அணிகளுக்கு இடையிலான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி நாட்டிங்ஹாமில் இன்றிரவு 7 மணிக்கு நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். கலாச்சாரத்துடன் கூடிய வளர்ச்சிப் பாதையில் நம் நாடு வேகமாக முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஜைன ஆன்மீக தலைவர் ஆச்சாரியா வித்யானந்த்ஜி மகாராஜின் நூற்றாண்டு விழாவில் இன்று உரையாற்றிய பிரதமர், நம் நாட்டின் கலாச்சார மையங்களையும் ஆன்மீக தளங்களையும் அரசு மேம்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். உலக அளவில் மிக பழமையான நாடு என்ற பெருமையை நம் தேசம் கொண்டுள்ளது என்று கூறிய பிரதமர், இதற்கு ஆன்மீக தலைவர்கள் அடிப்படை ஆதாரமாக இருப்பதாக சுட்டிக்காட்டினார். நம் கொள்கைகள், அறிவுத்திறன், தத்துவங்கள் அனைத்தும் நிலையானவை என்பதால் நம் நாடு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ந்து எழுச்சியுடன் திகழ்கிறது என்று எடுத்துரைத்தார். நாட்டின் பழம்பெரும் பாரம்பரிய கலாச்சாரத்தின் கலங்கரை விளக்கமாக ஆச்சாரியா வித்யானந்த் திகழ்வதாக குறிப்பிட்டார். முன்னாள் பிரதமர் நரசிம்மராவின் 104வது பிறந்தநாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். நாட்டின் வளர்ச்சியை வடிவமைத்ததில் நரசிம்மராவின் பங்களிப்பை எடுத்துரைத்த பிரதமர், தேச மேம்பாட்டின் முக்கிய தருணத்தில் அவரது பங்களிப்பு நன்றி தெரிவித்துக் கொண்டார். அன்னாரின் அறிவுக்கூர்மை, திறமை, நிபுணத்துவத்தை பிரதமர் போற்றியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியின் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 123வது முறையாக நாளை காலை 11 மணிக்கு உரையாற்றுகிறார். அனைத்து வானொலி நிலையங்கள், தூர்தர்ஷன், பிரதமர் அலுவலக யூடியூப் அலைவரிசை, AIR News இணையதளம், நியூஸ் ஆன் ஏர் செயலியில் இந்நிகழ்ச்சி நேரடியாக ஒலிபரப்பாகும். நாட்டின் ஊடக பொழுதுபோக்குத்துறை பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு திட்டங்களால் சிறந்து விளங்குவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். படைப்பாற்றல் திறன், கொள்கைகள், பங்களிப்பு தொடர்பான மின்னணு பொழுதுபோக்கு உச்சிமாநாட்டில் தாம் பங்கேற்றதை சுட்டிக்காட்டிய அவர், பொழுதுபோக்குத்துறையின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் இத்தகைய மாநாடுகள் முக்கியத்துவம் பெறுகிறது என்றார். விவசாய தேவைகளுக்கான நீர் பயன்பாட்டிற்கு மத்திய அரசு வரி விதிக்கும் என்று வெளியாகும் செய்திகள் தவறானது என்று மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீர் மேலாண்மை மேம்பாடு மற்றும் நவீனமயமாக்க திட்டத்தின் கீழ் விவசாய பயன்பாட்டிற்கான நீருக்கு மத்திய அரசு வரி வசூலிக்கும் என்று வதந்திகள் நிலவி வருவதாகவும் அவை உண்மைக்கு புறம்பானவை என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. விவசாயம் மற்றும் நீர் பயன்பாடு மாநில அரசின் பொறுப்பின் கீழ் உள்ளது என்று ஜல்சக்தி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பீகார் மாநிலத்தில் மின்னணு வாக்குப்பதிவு மூலம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இன்று தேர்தல் நடைபெறுகிறது. நாட்டிலேயே கைபேசி மூலம் வாக்குப்பதிவு செலுத்தும் முதல் மாநிலமாக பீகார் உருவெடுத்துள்ளது. 40,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் மின்னணு செயலி மூலம் இதுவரை தங்களது வாக்குகளை பதிவு செய்துள்ளனர். காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 5 மணி வரை நடைபெறும் நிலையில் மின்னணு செயலி மூலம் வாக்களிப்போர் வாக்குப்பதிவு செய்ய பிற்பகல் 1 மணி வரை அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4வது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் 8,000 கோடி ரூபாய் மதிப்பில் 20,000 கிலோமீட்டர் நீள கிராம சாலைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் கீழ் மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் 2 லட்சம் கனவு இல்ல வீடுகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக சென்னையில் இன்று வெளியான அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 500 கோடி ரூபாய் மதிப்பில் 5,000 சிறு பாசன ஏரிகள், 261 கோடி ரூபாய் மதிப்பில் 238 சமத்துவபுரங்கள், 176 கோடியில் 7,924 ஊரக நூலகங்கள் புனரமைப்பு உள்ளிட்டவை இதில் அடங்கும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 77,37,000 தொழிலாளர்களுக்கு வேலை வழங்கப்பட்டுள்ளது உள்ளிட்ட பல்வேறு பணிகளால் கிராமப்புறங்களின் முன்னேற்றம் உறுதி செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை பக்தர்கள் கோவில் வளாகத்தில் எங்கிருந்தாலும் தரிசிக்கும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் கோவிலை இன்று அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணனுடன் இணைந்து நேரில் ஆய்வு செய்த அமைச்சர் பக்தர்களின் அடிப்படை வசதிகளுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். குடமுழுக்கு முடிந்த பின்னர் ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்படும் என்று கூறிய அவர், குடமுழுக்கு பணிகளை சிறப்பாக மேற்கொள்ள 100க்கும் மேற்பட்ட அலுவலர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் அடுத்த மாதம் 18ஆம் தேதி முதல் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒருநாள் அம்மன் கோவில் சுற்றுலா சேவை வழங்கப்பட உள்ளதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இதற்காக சென்னை, மதுரை, திருச்சி, தஞ்சை நகரங்களில் ஆடி மாதம் பிரசித்தி பெற்ற அம்மன் திருக்கோவில்களில் தரிசனம் செய்யும் வகையில் சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளில் மாணாக்கர் தண்ணீர் அருந்த குறிப்பிட்ட நேரத்தை அனுமதிக்க பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் இதற்கான சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இதன்படி காலை 11 மணிக்கும் மதியம் 1 மணிக்கும் மாணவர்கள் நீர் பருகுவதற்கான வாட்டர் பெல் நேரம் வழங்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளது.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஒன்றியம் பெண்ணாக்கோணம் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் இந்திய எண்ணெய் நிறுவனத்தின் சமூக பொறுப்பு நிதி மூலம் புதிதாக கட்டப்பட்ட 2 வகுப்பறை கட்டடங்களை மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு எஸ். எஸ். சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். கர்நாடக அணைகளிலிருந்து பெருமளவு தண்ணீர் காவிரியில் திறக்கப்படுவதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 73,000 கன அடியாக உள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் அணையின் நீர்மட்டம் 3 அடி உயர்ந்து 116.89 அடியை எட்டியுள்ளது.
மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து இன்று காலை 8 மணி நிலவரப்படி 73,452 கனஅடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணை நீர்மட்டம் கடந்த 24 மணி நேரத்தில் 3 அடி உயர்ந்துள்ளது. இதே அளவிற்கு நீர்வரத்து நீடித்தால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை ஒரு சில தினங்களில் எட்டும் வாய்ப்பு இருப்பதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேட்டூர் அணை நிரம்பினால் உபரி நீர் போக்கியான 16 கண் மதகுகள் வழியாக தண்ணீர் திறக்கப்படும். இதனிடையே 3 மதகு தூண்களில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் அதனை தவிர்த்து 13 மதகுகள் வழியாக உபரி நீர் திறக்கப்பட உள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக திறக்கப்படும் தண்ணீரின் அளவு இன்று வினாடிக்கு 26,000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாகவும் ஒற்றுமையுடனும் உள்ளதாக பிஜேபி மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிஜேபி அஇஅதிமுக கூட்டணி ஆளும் திமுகவிற்கு பயத்தை ஏற்படுத்துவதாக கூறினார். திருச்சி ஆயுதப்படை மைதானத்தில் முப்படை ஓய்வூதியதாரர்களுக்கான மாபெரும் குறைதீர்க்கும் முகாம் நாளை மறுநாள் நடைபெறுகிறது. திருச்சியில் செய்தியாளர்களிடம் இதை தெரிவித்த பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் திரு ஜெயசீலன், 200க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் மூலம் ஓய்வூதியம் தொடர்பான குறைகள் உடனடியாக தீர்க்கப்படும் என்றார். திருவள்ளூர் மாவட்டத்தை நெகிழி இல்லாத மாவட்டமாக மாற்ற பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரதாப் தெரிவித்துள்ளார்.
நெகிழி இல்லாத திருவள்ளூர் மாவட்டத்தை உருவாக்கத்திற்காக அந்த மஞ்சப்பை அப்படிங்கிற பழக்கத்தை அதிகமா புழக்கத்துல கொண்டு வரணும், அதை மக்களிடம் சென்றடையணும் அப்படிங்கிறது நோக்கத்துல மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முயற்சிகளை பல்வேறு இடங்கள்ல நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு ஒரு முயற்சியா அருள்மிகு பவானியம்மன் கோவில்ல மீண்டும் மஞ்சப்பை அப்படிங்கிற திட்டத்துல ஒரு மஞ்சப்பை வெண்டிங் மிஷின் பிளாஸ்டிக் திங்ஸ் கொண்டு வரப்போ அதை கிரஷ் பண்ணி உள்ள அதை சேகரிக்கிற 2 இயந்திரங்களை நம்ம இங்க மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். மக்கள் இந்த இயக்கத்துல அவங்களே ஈடுபடுத்திக்கணும்.
திருச்சி மாவட்டத்தில் கால்நடைகளுக்கான கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் வரும் 2ஆம் தேதி தொடங்குகிறது. கால்நடை வளர்ப்போர் இம்முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு திருச்சிராப்பள்ளி கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு உதவி இயக்குநர் மருத்துவர் ஜானகி தாயார் தெரிவித்துள்ளார்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் 2/7/2025 முதல் தொடர்ந்து 21 நாட்களுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் நடைபெற உள்ளது. கோமாரி எனப்படும் கால் மற்றும் வாய்க்காணை நோயானது வைரஸ் கிருமி தாக்கத்தால் கால்நடைகளுக்கு ஏற்படும் ஒரு கொடிய நோயாகும். எனவே அனைத்து விவசாய பெருமக்களும் கால்நடை வளர்ப்போரும் தங்கள் கால்நடைகளுக்கு கால் மற்றும் வாய் நோய் தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இத்தடுப்பூசியினால் 100% தங்களது கால்நடைகளை கால் மற்றும் வாய் நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்.
இந்தியா இங்கிலாந்து மகளிர் அணிகளுக்கிடையிலான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி நாட்டிங்ஹாமில் இன்றிரவு 7 மணிக்கு நடைபெறுகிறது. அயோவாவில் நடைபெறும் US open badminton மகளிர் ஒற்றையர் அரையிறுதியில் இந்தியாவின் தன்வி சர்மா உக்ரைனின் புராவாவை இன்றிரவு எதிர்கொள்கிறார். நாளை நடைபெறும் ஆடவர் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி தாய்வானின் சோவுடன் களமிறங்குகிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கலாச்சாரத்தையும் வளர்ச்சியையும் தழுவி நம் நாடு வேகமாக முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தொலைநோக்கு திட்டங்களால் ஊடக பொழுதுபோக்குத்துறை சிறந்து விளங்குவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் 8000 கோடி ரூபாய் மதிப்பில் கிராம சாலைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அணை ஓரிரு தினங்களில் நிரம்பும் தருவாயில் உள்ளது. இந்தியா இங்கிலாந்து மகளிர் அணிகளுக்கிடையிலான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி நாட்டிங்ஹாமில் இன்றிரவு 7 மணிக்கு நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.